பாலசிங்கம், இங்கே பெரியாருக்கும் திமுகவுக்கும் எதிரான சித்தாந்த தலைவர்களை தேடுற பணி நடக்குதா?
முதலில் இன்றைக்கு ஜனவரி முப்பது மகாத்மா காந்தியடிகளுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளை தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி நாளாக நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. மகாத்மா காந்தியடிகளை இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்காக போராடிய மிக உன்னதமான தலைவரை சனாதன சக்திகளால், இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு எதிரான சக்திகளால், மதசார்பின்மைக்கு எதிரான சக்திகளால் படுகொலை செய்யப்பட்ட, கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் இந்த தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இன்றைக்கு இந்த கருத்தை கூறியிருப்பது ஆச்சரியம் அளிக்கவில்லை. ஏனென்று சொன்னால், அவர் ஒரு ஆளுநராக இருந்தால் இந்த கருத்தை சொல்லியிருக்க மாட்டார். ஆளுநர் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு இருந்தால், அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக இருந்தால், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மரபுகளை கடைபிடிப்பவராக இருந்தால், ஒரு பொறுப்புள்ள ஆளுநராக இருந்தால் தீண்டாமை ஒழிப்பு நா ஒழிப்பு உறுதிமொழி என்பதை பற்றியும், தீண்டாமையை பற்றியும், அது அனுசரிக்கப்படுகிறது இன்னும் என்கிறதை பற்றியும், ஊரும் சேரியும் இருக்கிறது, அதை எப்படி ஒழிக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் அந்த ட்வீட்டிலே அவர் பதிவு செய்திருக்கலாம். மாறாக ஆளுநர் அவர்கள் இதை தனக்கு சாதகமாக ஒரு வாய்ப்பாக இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு திராவிட சித்தாந்தவாதிகள் காந்தியை விமர்சித்தார்கள் என்று ஒரு ஒரு பதிவை பதிவிடுகிறார்.
இல்ல, அதுக்கு முன்னாடி சொல்றாருல்ல, முதலமைச்சர்கிட்ட பல முறை சொன்னோம், கிண்டியில இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்துல அத விழாவை தேச தந்தை, இந்தியாவுடைய தேச தந்தை இல்ல, அவரை காந்தியை ப்ரொமோட் பண்றதுல என்ன சிக்கல் இருக்கு?
அது ஒரு இஷ்யூ, அது ஒரு இஷ்யூவே கிடையாது. அது அது ஒரு இஷ்யூவே கிடையாது. அது ஒரு இஷ்யூவே கிடையாது. கா கா காந்தி காந்திய காந்தியை வந்து காந்தியை ஏன் ப்ரொமோட் பண்ணல குஜராத்தில்?
காந்தியை ப்ரொமோட் பண்றதுல
பட்டேல் காந்தியை சிறுமைப்படுத்துபவர்கள் தான் பிஜேபி, ஆர்எஸ்எஸ். அந்த வழியை வந்தவர் தான் R S S R N R N Ravi அவர்கள். பட்டேலுக்கு சிலை எழுப்புகிற குஜராத்தை சேர்ந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரர்கள் ஏன் காந்தியை தூக்கி பிடிக்கவில்லை? காந்தியை சிறுமைப்படுத்துபவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலே ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். அண்ணன் சொன்னது போல இன்றைக்கு அவருடைய நினைவு நாளில் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அவருடைய உருவ பொம்மையை வைத்து துப்பாக்கியில் சுடுவது போல, அதில் ரத்தம் கொட்டுவது போல காட்சிகளெல்லாம் நாம் பார்க்கிறோம். அவர்களை பற்றியெல்லாம், அவர்கள் மீதெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த அரசு, காந்தியை சிறுமைப்படுத்துகிற போது நடவடிக்கை எடுக்காத அரசு இன்றைக்கு காந்தியை பற்றி பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது.
இல்ல
ஆர் என் ரவி அவர்கள் இந்த ஏன் இந்த தருணத்தை, இந்த நாளை அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு பெரியாரை பற்றியான விமர்சனங்கள், பெரியாரை பற்றியான கருத்துக்கள் இன்றைக்கு விமர்சனங்கள் வெளிப்பட்டு வருகின்றன. இதை பயன்படுத்தி கொண்டு திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு பிம்பத்தை கட்டுவதற்காக, ஒரு செயலை செயல் திட்டத்தை உருவாக்குவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் சொல்லுகிறார். அதுதான் வந்து முக்கியமானது.
இல்ல அவர் கருத்துக்கள் சொல்றாரு, அதை நம்ம ஏத்துக்குவோம். ஆனால் இங்கு நீங்க பெரியாருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் காந்திக்கு கொடுக்கல, தேச தந்தைக்கு கொடுக்கல? நீங்க
தேசத்த தேசத்தந்தைக்கு பிஜேபி கட்சி வந்து என்ன முக்கியத்துவத்தை தந்திருக்கிறது?
இல்ல இல்ல அவங்க கொடுக்கல, ஏன் திராவிட இயக்கம் கொடுக்கல?
காந்திக்கு என்ன முக்கியத்துவம் தரல இந்திய தமிழ்நாட்டில்? காந்தியை ஏன் ஏற்றுக்கொள்ள?
காமராஜர் பீரியட்ல ஒரு பெரிய மணிமண்டபம் கட்டுறாங்க கிண்டியில.
பெரியார் பெரியார் இப்போ சித்தாந்தவாதிகள், திராவிட சித்தாந்தவாதிகள் வந்து காந்தி விமர்சித்தார்கள்னு சொல்றாங்கல்ல, பெரியார் காந்தி இறந்த பிறகு காந்தியோடு முரண்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலே காங்கிரஸிலிருந்து வெளியில் வந்து பல விமர்சனங்களை வைத்திருப்பார் வைத்திருக்கிறார். இல்லை, அரசியல் ரீதியான விமர்சனங்களை வைத்திருப்பார். எந்த நேரத்திலும் தனிநபர் சார்ந்த விமர்சனங்களை வைக்கவில்லை. அப்படிப்பட்ட பெரியார் அவர்கள் காந்தி படுகொலையான உடனே இந்த தேசத்திற்கு காந்தி தேசம் என்று பெயரை வைக்க வேண்டும் என்று சொன்னார்.
சரி,
அப்படின்னா அவர் எப்படி வந்து திராவிட சித்தாந்தவாதிகள் வந்து பெரியார் காந்தியை வந்து விமர்சித்தார்கள் என்று நீங்கள் சொல்ல முடியும்? ரமேஷ் சேதுராமன் பேசுகிறாருல்ல, ஏதாவது ஒரே ஒரு ஒரு தரவை சொல்ல முடியுது அவரால்? பொத்தாம்புதோ சொல்றார், ஜின்னாவோடு ஏன் போய் சேர்ந்தார்? கே இந்த தலைப்பு என்ன? திராவிட சித்தாந்தவாதிகள் யார் வந்து காந்தியடிகளை வந்து விமர்சித்தார்கள், என்ன விமர்சித்தார்கள், அது சொல்லணும் இல்லை. ஏன் இங்கு இந்த நிலையை இங்கே உருவாக்குறாங்க? உங்கள் கேள்வி வந்து திமுகவுக்கு எதிராக சித்தாந்த தலைவர்களை ஏன் தேடுகிறார்கள்? ஏன்னா இங்கே திமுக என்பது திராவிட கருத்தியலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். திராவிட கழகமாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அதை சார்ந்திருக்கிற மற்ற திராவிட இயக்கங்களாக இருந்தாலும் திராவிட கருத்தியலை அடிப்படையாக கொண்ட இயக்கம். திராவிட கருத்தியல் என்பது என்ன? ஆரியத்துக்கு நேர் எதிரான கருத்தியல், சனாதனத்துக்கு நேர் எதிரான கருத்தியல், பார்ப்பன பார்ப்பனியத்துக்கு நேர் எதிரான கருத்தியல், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுக்கு எதிரான கருத்தியல் தான் திராவிட கருத்தியல். அந்த திராவிட கருத்தியல் தான் இன்றைக்கு தமிழகத்தை ஆளுகிறது. அந்த திராவிட கருத்தியலுக்கு ஒரு ஆளுமையாக திகழ்பவர் தான் பெரியார், தந்தை பெரியார். அந்த பெரியார் என்கிற அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டும். பெரியார் என்கிற பிம்பத்தை உடைப்பதின் மூலம்
இல்ல அந்த பெரியாருங்கிற பிம்பத்துக்கு முன்னாடி தேசத்தந்தைங்கிற பிம்பம் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறனால ஒரு அருங்காட்சியகத்துல நீங்க நடத்திட்டீங்களா சிம்பிளா?
நீங்க ஆளுநர் சொல்றது, அவர் வந்து ஒரு ஆளு
இல்ல அவர் சொல்றதுக்கு இருக்கக்கூடிய ஃபேக்சுவல்ல நான் பேசுறேன்.
ஆளு ஆளுநர் அதை எழுதினார். அவரு கடிதம் எழுதினாரா?
சொல்றாரு, நான் இரண்டு மூன்று முறை நான் முதல்வரிடம் வலியுறுத்திட்டேன்.
அவர் சொன்னாரு, ரெண்டு முறை மூணு முறை சொன்னாரு, கடிதம் எழுதினாரா? கடிதத்தை வெளியிட சொல்லுங்க. எழுதணும் இல்லை, நீ நீ கவர்னர் தானே, நீங்க எழுதுங்க, முத முதலமைச்சருக்கு எழுதுங்க, இந்த அரசாங்கத்துக்கு எழுதுங்க, என்ன பதிவு இருக்குது காட்டுங்க. நீங்க வாய் வேணும் இது இல்லை, அவர் சொல்றதை நம்ப முடியாது.
இல்ல அப்ப எழுதவில்லைன்னு அவர் புனிக்காரு. இல்ல அரசு சார்புல மறுக்கலையே சார், அரசு சார்புல
ஆளு ஆளுநர் ஆளுநர் சொல்லக்கூடிய கருத்தை ஆளுநர் சொல்லக்கூடிய கருத்தை எங்களால் நம்ப இயலவில்லை.
சார் நீங்க நம்பல, ஆனா மறுக்கவும் இல்லல்ல.
ஏன்னா ஆளுநர் எல்லாவற்றையும் திரித்து பேசுகிறார், இந்த அரசுக்கு எதிராக பேசுகிறார், தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுகிறார். தமிழ்நாடு இத்தனைக்கும் எல்லா மாநிலங்களை காட்டிலும் முன்னேறிய ஒரு மாநிலமாக இருக்கிறது.
இல்ல சார், காந்திக்கு எதிராக திராவிட சித்தாந்த தலைவர்கள் கேலி செய்யறாங்கன்னு சொல்லும் போது முதல்வர் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாரே.
அவர் என்ன கேலி செய்தார்கள்? என்ன கேலி செய்தார்கள்?
முதல்வர் ரியாக்ட் பண்ணலையே, அமைதிக்கு காரணம் என்ன?
இல்லை என்ன எதுக்கு அவருக்கு அவருக்கு எதுக்கு ரியாக்ட் பண்ணோம்?
முதல்வருடைய அமைதிக்கு காரணம் என்ன?
அவரு ஆளுநர் சொன்னதே தவறு. ஒரு ஆளுநர், ஒரு பொறுப்புள்ள ஆளுநராக இருந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை கொச்சைப்படுத்தக்கூடிய அல்லது அந்த சட்டமன்றத்தை அவமதிக்கக்கூடிய ஆளுநர் தான் இந்த ஆளுநர் ஆர்எஸ்எஸ்.
சார் சார் ஆ இல்லை இல்லை அவருக்கு பதில் சொல்ல வேண்டாம். ஆனால் ஆளுநர் ஒவ்வொன்றையும் சொல்லுகிற போது அட்லீஸ்ட் ஏதோ ஒரு தங்கம் தென்னரசோ யாரோ ஒருத்தர் பதில் சொல்லி இது வரைக்கும் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல
எதுக்கு சொல்லணும்னு கேட்குறேன். எதுக்கு சொல்லணும்? நீங்கள் கடிதம் கடிதம் எழுதுறதுக்கான ஆதாரம் அனுப்புங்க, சொல்லுவாங்க. நீங்கள் என்ன கடிதம் எழுதியிருக்கீங்க? நீங்கள் இன்றைக்கு ஏன் சொல்லணும்? அதை நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லலாம் இல்லை, ஒரு ட்வீட் போடலாம்ல.
சார். நீங்க மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுனீங்கன்னா அதுக்கான ஆதாரம் கொடுக்க மாட்டீங்க.
இருங்க, நீ நீங்கள் இருங்க இருங்க ஆளுநருக்கு உண் ஆளுநருக்கு ஆளுநருக்கு இல்லை ஆளுநருக்கு உண்மையிலே காந்தியின் மீது அக்கறை இருக்குமானால், உண்மையிலே வந்து காந்தி மண்டபத்திலே அதை கொண்டாட வேண்டும் என்று அவர் விரும்பியிருந்தால் பத்து நாட்களுக்கு முன்னே கடிதம் எழுதி கேட்டிருக்கலாம்.
ஆளுநர் சொன்னார்னு சொன்னா அதுக்கு நீங்க ஆதாரம் கேட்குறீங்க.
பத்து நாட்களுக்கு முன்னே இப்படிப்பட்ட ப இப்படி இப்படிப்பட்ட இருந்தால் ப வெளியிட சொல்லுங்க, அப்படிப்பட்ட பதிவுகளை வந்து போட சொல்லுங்க.
இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் சார்? இல்லைன்னு எப்படி தெரியும்
பத்து நாட்களுக்கு முன்னே வந்து அதை பதிவு பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு சொல்ல வேண்டியதுடைய உள்நோக்கம் என்ன? இது உள்நோக்கம் கொண்டது.
சார்? நீங்க செய்யலைன்னா தானே சார் சொல்லுவாங்க.
இதை உள் இதை உள்நோக்கம் கொண்ட இன்னைக்கு ஏன் சொல்றீங்க அதை?
செய்யல அதனால இன்னைக்கு சொல்றாங்க.
இன்னைக்கு ஏன் சொல்றீங்க அதை? நீங்க நீங்க ஒரு ஆலோசனை தானே சொல்றீங்க. அண்ணன் சொன்னது போல இல்லை, அண்ணன் சொன்னது போல இல்லை இல்லை அவர் சொன்னது தான்.
இதுக்கு முன்னாடி பல முறை சொல்லி இருக்கிறோம், பல முறை அவர் சொன்னதை நான் சொல்றேன்.
நான் இது முறை பல முறை வந்து நான் வந்து கடிதம் எழுதியிருக்கிறேன். இந்த முறையாவது நீங்கள் காந்தி மட்டும் சரிங்க, சரி சொன்ன யார்கிட்ட சொன்னீங்க?
அவர் கடிதம் எழுதுனேன்னு சொல்லல, பல முறை சொன்னேன்னு சொல்றாரு. இல்லைன்னா நீங்க மறுத்திருக்கலாம்.
யார்கிட்ட சொன்னீங்க?
முதல்வரிடம் முதல்வரிடம் சொன்னேன்
முதல்வரிடம் சொன்னேன்றீங்க. அதுக்கு என்ன ரெக்கார்டு? ஒன்றும் இல்லை.
சார். நீங்க பிரதமருக்கு கடிதம் எழுதுனீங்கன்னு சொன்னீங்க, ஏதாவது ரெக்கார்டு காட்டுனீங்களா?
ஆமாம், கடிதத்துக்கு ரெக்கார்டு இருக்கு. க கடிதத்துக்கு ரெக்கார்டு இருக்குது.
காட்டுனீங்களா நீங்க? ஏதாவது காட்டுனீங்களா நீங்க?
அந்த அந்த கோப்புகள் இருக்கும், அதுக்கான உரிய ஆவணங்கள் இருக்கும்.
ஏதாவது பல முறை நம்ம கேட்டோம் சார், ஏதாவது காட்டுனீங்களா நீங்க?
அதனால ஆளுநரை பொறுத்தவரையில் அவருக்கு ஒரு உள்நோக்கம் இல்லை இல்லை ஆளு ஆளுநரை பொறுத்தவரையில் அவருக்கு உள்நோக்கம் இருக்கிறது.
அதெல்லாம் நீங்க இல்லைன்னு கூட நீங்க சொல்லியிருக்கலாம்.
என்ன உள்நோக்கம் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலிருந்து வேறுபட்ட மாறுபட்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. என்ன எப்படி திகழ்கிறது என்று சொன்னால், வளர்ச்சியில் மட்டுமல்ல, கல்வியில் மட்டுமல்ல, சித்தாந்த ரீதியில் அவர்களை எதிர்க்கக்கூடிய, சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அதற்கு அடி அதற்கு அடி
அப்போ அப்போ திராவிட சித்தாந்தத்தை காந்தி எதிர்த்தாரா?
காந்தி எதிர்க்கல, சனாதன சக்திகளை எதிர்த்தாங்கன்னு சொல்றோம்.
ஆ ம்
காந்தியை சுட்டு கொன்றதே சனாதன சக்திகள் தானே. காந்தியை அவரை வந்து மத சார்பின்மை, அவர் போற்றி வளர்த்த அந்த மத சார்பின்மைக்கு எதிராக இருந்தவர்கள் தானே அவருக்கு சுட்டு கொன்றார்கள்.
சரி, மணிமண்டபத்துல அவருடைய நினைவு நாளை கொண்டாடல என்ன சிக்கல் இந்த அரசுக்கு?
எந்த சிக்கலுமே இல்லை, எந்த சிக்கலுமே.
ஏன் சிக்கல் இல்லாத போது ஏன் கொண்டாடல?
ஏன் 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 கவர்னர் இன்றைக்கு அதை பேசுபொருளாக ஆக்குகிறார்? இன்னைக்கு எந்த எது பேசுபொருளாக ஆக்கப்பட்டிருக்கணும்?
நீங்க கொண்டாடினால நீங்க கொண்டாடவில்லை, பேசு பொருளாக்குறாரு.
எதுக்கு எதுக்கு ஏங்க கொண்டாடுறாங்க பிரச்சனை? கொண்டாட எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டாடினாங்களே, இன்னைக்கு எதை பத்தி பேசியிருக்கணும்?
எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டாடுறேன் நீங்க சாதாரணமா சொல்றீங்கல்ல பாலசிங்கம்.
எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை, அதுக்குரிய இடத்துல தான் கொண்டாடி இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை. செக்ரட்டரியேட்டில் வந்து உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க, இந்த இடத்துல போய் வந்து நினைவு பண்ணியிருக்கிறாங்க.
அருங்காட்சியகத்துல மியூசியத்துல போய் இங்க கொண்டாடி இருக்காங்க.
ஆனால் நீங்கள் எது எது பேசு எது பேசுபடு பொருளாக இருந்திருக்கணும்? உண்மையிலே அக்கறை இருக்குமானால், ஆளுநருக்கு அக்கறை இருக்குமானால் எதை பற்றி பேசிருக்கணும்? தீண்டாமை ஒழிப்பு உறுதி நாள், மகாத்மா காந்தியடிகள் கொன்ற இந்த நாளை தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி நாள், அந்த தீண்டாமையை பற்றி அவர் பேசியிருந்தாருன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
சார், அவர் பல முறை பேசுறாரு.
காந்தி காந்தியினுடைய இல்லை காந்தியினுடைய காந்தியினுடைய தியாகத்தை காந்தியினுடைய தியா இல்லை காந்தியினுடைய தியாகத்தை போற்றக்கூடிய வகையில் அவர் செய்த காரியங்களை அவருடைய பட்டியலிட்டு இதெல்லாம் நாம் பின்பற்றுவோம் என்று உறுதிமொழி ஏற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஆளுநர் அதை போற்றலாம், அதை வரவேற்கலாம்.
இதுக்கு முன்னாடி கூட காந்தி மண்டபத்துல மது பாட்டில்கள்லாம் இருக்குது, மது பாட்டில்கள்லாம் இருக்குன்னு இதே கவர்னர் தானே பேசினாரு.
நீங்கள் உங்கள் உள்நோக்கத்தோடு திராவிட இயக்கத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் எதிர்க்க வேண்டும் என்பதற்காக பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அவர் அதற்கான வேலையை செய்கிறார். அவர் திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்கான ஆர் எஸ் எஸ் ஒரு ஊதுகுழலாக செயல்படுகிறார்.